வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. ஆஹ் ஐயா சொன்னப்போல ஐயா ஷார்ட்டாக முடிச்சிட்டாங்க. அதனால் என்னுடைய ஸ்டோரியை சொல்லணும்னா ஒரு மணி நேரம் பத்தாது. நீங்கள் கொடுத்துருக்கிறது பதினஞ்சு நிமிஷம். ஃபஸ்ட் டைமு நாங்களும் இதே மாதிரி தான் வந்து ஒரு வள்ளலார் மன்றத்தில் தான் எனக்கு தீட்சை கொடுத்தாங்க, ராஜேஸ்வரி அம்மான்றவங்க. பட் நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கே அவங்க வீட்டில் நான் பதினஞ்சு நாள் சர்வெண்ட்டாக வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் வேணான்னு விட்டுட்டு எப்படியோ ஒருத்தவங்க மூலியமாக வந்து ஐயா ஃபஸ்ட்டு வந்ததுமே உமையாள்புரத்தில் வந்து அப்போ தெரியாது உடற்பயிற்சி ஆறாவது நிலை ட்விஸ்டிங் இல்லையா, இன்னும் டிஸ்கோ டான்ஸ் எல்லாம் சொல்லித்தராங்களே அப்படின்ட்டு பார்த்ததுமே ஒரு அதிர்ச்சி. ஓ, இதெல்லாம் நல்லா தான் இருக்குது, நம்மளும் டான்ஸ் ஆடுவோம் பொழுது அப்படின்னு ஐயா சைகையாக தான் பேசினாங்க. இந்த மாதிரி தவ தவம் கற்றுக்கிறதுக்கு வந்திருக்கேன், அங்கே போ, அந்த வீடு போ, அந்த அங்கே இருக்க பாரு ஒரு மஞ் ரோஸ் கலர் பில்டிங் அங்கே போ அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து படிப்படியாக இருக்கிற வேலையெல்லாம் விட்டு ஏதோ ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருந்தது. ஏதாவது கற்றுக்கணும், ஏதாவது பண்ணணும், பசங்களை ஸ்கூலில் விட்டதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடாது, நம்ம ஏதாவது பண்ணணும் பண்ணணும் பண்ணணுன்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே வந்தோம். இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கோன்னா சுவாமிஜியுடைய இதுதான். என்னைக்கு நான் இந்த மனவளைக்கலைக்குள்ளே வந்து இந்த உடற்பயிற்சியை நான் கற்றுக்கிட்டேனோ அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் ஒரு நாள் கூட தவறுனது கிடையாது. நான் லாஸ்ட் டைம் அவார்டு வாங்க போன அன்னைக்கு கூட இந்த அவ்வளோண்டு பிளேஸில் போய் நான் எக்ஸசைஸ் பண்ணிட்டு தான் போய் நான் அவார்டே வாங்கினேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை பிரம்மஞானம் அனுப்பும்போது டிப்ளமோ சேர்த்து விட்டாங்க. அப்போ டுவெல் டேஸ் கோர்ஸ் வந்து இதுதான் சொல்லி தருவாங்களாம். அப்போ நான் சேரலை. இதை நான் கற்றுக்கிறதுக்கு பிரம்மஞானம் போகிறதுக்கு ஜெயான்றவங்க வந்து சத்யாவதி அம்மா வீட்டில் வந்து ஜெயான்றவங்க வந்து பொறுப்பாசிரியராக இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஒன் வீக்கு, ஏன்னா பெரிய ஸ்டேஜ், என்னை பயமுறுத்தி விட்டாங்க, பெருசாக இருக்கும், பெரிய ஸ்டேஜு, நீங்கள் என்ன தப்பு பண்ணாலும் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. இங்கே எங்கள் வீடு ஒன்றரை கிலோமீட்ரு நான் நடந்தே போய் இவங்க வீட்டில் எக்ஸசைஸை கற்றுக்கிட்டு, அந்த டைமில் என் தங்கச்சி குழந்தைக்கு எண்ணெய் ஊற்றிக்கிச்சு மூஞ்சில், ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தாங்க. இங்கே முடிச்சுட்டு நான் அங்கே போயிட்டு வந்து எங்கள் வீட்டில் திட்டுவாங்க, ஆழியார் போகிறேன் ஆழியார் போகிற வேலை ஒண்டி பார்க்குறதானேன்ட்டு. வீட்லேயும் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். இன்றைக்கி இந்த அளவுக்கு நான் உடற்பயிற்சி ஏன் பண்ணியிருக்கேன்றது தெரியாதே பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கிளாஸஸ்லாம் கொடுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது நம்ம ஏன் இந்த உடற்பயிற்சியை பண்ணணும், இந்த உடற்பயிற்சியை பண்ணால் என்ன பலன் பெனிஃபிட்டுன்றது சொன்னால் கூட அப்போ மண்டைக்கு ஏறலை. அதுக்கப்புறம் பண்ண பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் எனக்கு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் டைமில் வந்து பயங்கரமாக உருள்வேன் பெரல்வேன், அப்படி ஒரு பெயின் இருக்கும் எனக்கு. இந்த பயிற்சி எடுத்ததுக்கப்புறம் காயக்கல்பம்னு ஒன்று எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த பெயின் எதுவுமே கிடையாது. இன்றைக்கி நான் ஸ்பீடாக வண்டியில் போகிறேன் பார்த்தீங்கன்னா எனக்கு பேக் பெயின் பேக் பெயினும் கிடையாது. ரெண்டு ஆப்ரேஷன் எனக்கு இன்ன வரைக்கும் எனக்கு இடுப்பு வலின்னு வந்ததே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா சாமிஜியுடைய மகராசனம் தான்.
இன்றைக்கும் எங் ஒரு கல்யாணத்தில் கூட போனோன்னா ஏதாவது ஒரு ரூம் வாங்கி அட்லீஸ்ட் ஒரு மூணு பயிற்சி நின்ற நிலை, அமர்ந்த நிலை, படுத்த நிலை முடிச்சிருவேன். அந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்கேன்னா, இப்போ லாஸ்ட்டாக எதுக்கு நம்ம பண்ணுறோன்னா, சுவாமிஜியே பார்த்தீங்கன்னா காயக்கல்பத்தை வந்து அப்போ ஊர் ஊராக போய் கொடுக்கும் பொழுது என்ன பண்ணாராம், அவருக்கு தேடல் இருந்தது. உடற்பயிற்சி ஒண்டி தான் அவர் கற்றுக்கிட்டாரு, காயக்கல்பம் அப்போ கற்றுக்கல. இவருக்கு ஒரு தேடல் இருந்தது, ஏதாவது நம்ம பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஊரில் போய் ஏதோ ஒரு இடத்துல வந்து ஏதோ காயக்கல்பம் கற்று தராங்களாம். சுவாமிஜி போய் அந்த ஊரில் தங்கியிருக்காங்க. அந்த குரு என்ன பண்ணியிருக்காரு, இந்த இவர் வரட்டும், குருவுக்கு தெரியும் இல்லையா ஒரு சில ஞானிங்களை பற்றி, அவர் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெயிட் பண்ணியிருக்காரு. சுவாமிஜி போகிறதுக்குள்ளேயே அவரே அவங்க வீட்டு வாசப்படி வந்துட்டாராம். அதுக்கு நானே வரலான்னு இருந்தேன், நீங்கள் எதுக்கு வந்தீங்க அப்படின்னு அந்த குரு கிட்ட கேட்டிருக்காரு சுவாமிஜி. அப்போ சுவாமிஜி சொ இல்லை சார், நான் வரணும்னு இருந்தேன் சுவாமிஜி, நீங்கள் அதுக்குள்ளேயே வந்துட்டீங்க, எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருந்தது. அப்போது இந்த மாதிரி நான் ஒரு பயிற்சி எடுத்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன், அது கரெக்டாக தப்பான்னு எனக்கு தெரியாது, பட் நீ கற்றுக்கிட்டீங்கன்னா இந்த வேர்ல்டுக்கே போய் சேரும், அதுக்காக தான் வந்தேன் அப்படின்னதுக்கு சுவாமிஜி சொன்னாராம், நீங்கள் வராதீங்க, நீங்கள் எனக்கு குரு, நான் வந்து உங்கள் இல்லத்தில் கற்றுக்கிறது தான் மரியாதை அப்படின்னு சொல்லி சுவாமிஜி போய் அங்கே போய் காயக்கல்பம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நாற்பது நாள் அவர் உடலில் ஆராய்ச்சி பண்ணி தான் இந்த பயிற்சியை, இந்த காயக்கல்ப பயிற்சியை நம்மளுக்கே கொடுத்துருக்காரு. அது எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உடற்பயிற்சி சுவாமிஜி எப்படியோ பண்ணாரோ அதே மாதிரி பண்ணணும்னு மூச்சை பிடிச்சி பண்ணி, ஏன் பண்ணுறோம்? ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம், இந்த மூணும் சீ அஞ்சும் சீராக இருந்தால் எந்த பிரச்சனையுமே இல்லை. பட் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன், தவறது கிடையாது. பட் எனக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த கால் இழுக்குது, மஞ்சரியம்மா பிரச்சனை நம்மளுக்கு வந்துருச்சோன்னு கூட பயந்துட்டேன் நான். லாஸ்ட் டைம் ஒரு வாட்டி நான் ஃபோன் பண்ணி பயிற்சி கரெக்டாக பண்ணுறோம், ஏன் த தவறுது, என்ன பிரச்சனை? அஞ்சு மணிக்கு எழுந்துக்கிறோம், கண்ணாடி பயிற்சி பண்ணுறோமோ தீப பயிற்சியோ ஏதோ ஒன்று பண்ணுறோம், எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு ரிலாக்ஸேஷன் போட்டு ஒரு மணி நேரம் தூங்குறேன், அப்படியே ஏன் இந்த உடல் ஏன் இப்படி ஒரு உபாதைகள் வருது, பண்ணிட்டு தானே இருக்கும். சுவாமிஜி கிட்ட முறையிட்டுட்டே இருந்தேன், என்ன பிரச்சனை சுவாமிஜி, ஏன் இந்த மாதிரி இருக்குது, ஏன் ஏன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பேன். எது ஒன்றுமே வந்து யார் என்ன சொன்னாலும் சுவாமிஜி கிட்ட ஒப்படைச்சிருவேன், ஏதோ ஒன்று சொல்லிடுவேன். அப்புறம் நே இவங்க சொல்கிறதுனால ச அப்புறம் சத்யாதேமா ஃபோன் பண்ணி என்ன ஒரு மாதிரி பேசுறியேன்னா, திடீர்னு எனக்கு த கழுத்து நரம்பு பிரச்சனை வந்துருச்சு, திருப்ப முடியல, அப்படியே மீட்டிங் அது இதுன்னு அட்டன் பண்ணிவிட்டு வந்தால், இல்லை நீ வரியா நான் இட்டே போவான்னு கேட்டாங்க அம்மா. இல்லை வேணாம்மா நான் வரேன், நானே போகிறேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அப்பாயின்மெண்ட் ஆஃப் அன் ஹவரில் கொடுத்தாங்க. போனால் அவர் சொன்னார், அம்மா நீங்கள் உழைங்க வானான்னு சொல்லலை, உங்கள் உடம்புல வந்து கால்சியம் இல்லை, அயன் இல்லை, மெனோபாஸ் பிரச்சனையால் தான் இந்த மாதிரி இருக்குது. அப்போ நீங்கள் உங்கள் உடம்ப நீங்கள் என்ன எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஒரு ஆளை பற்றி சொன்னார். ஒருத்தர் வந்து எக்ஸசைஸ் நல்லா பண்ணி வேர்ல்டு லெவலுக்கு வந்தார். ஆனால் எதுவுமே சாப்பிட மாட்டேன், காய்கறி ஒண்டி தான் சாப்பிடுவேன்னா, அவள் ப்ரோட்டீன் இல்லை, அயன் இல்லை, எதுவுமே இல்லை, காய்கறியில் என்ன சத்து இருக்கும் அப்படின்னு நிறைய எக்ஸ்பிளேஷன் கொடுத்தாரு. ஒரு மாதம் அவர் கொடுத்த மெடிசனை எடுத்துக்கணும். நானும் போராடின பதினஞ்சு நாள் தான் என்னால் எடுக்க முடிஞ்சது. ஆனால் உடற்பயிற்சி, மூச்சை பிடிச்சி அவர் சொல்லி கொடுத்த எக்ஸசைஸ் எல்லாமே செஞ்சுக்கிட்டே இருந்தேன். ஆழியாரில் போய் ஏழு நாள் வேணும்ன்ட்டு தங்கணும், நம்ம உடம்ப பார்த்துக்கணும்னு அங்கே போய் டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். அவர் சொன்ன ஒரே வார்த்தை, உங்கள் எக்ஸசைஸ்னால தான் நீங்கள் இந்த அளவுக்கு நல்லா இருக்கீங்க, நீங்கள் இப்போ இந்த மெடிசன் எடுத்துக்கிறீங்களா இல்லைன்னா விட்டுடுறீங்களா? ஏன்னா மெடிசன் தேவையில்லை, உங்கள் உடற்பயிற்சி உங்களை காப்பாற்றிருக்கு. ஆனால் நீங்கள் எடுத்து தான் ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா மெனோபாஸில் இருக்கிறீங்க, கால்சியம் கண்டிப்பாக வேணும், அயன் வேணும். ஓகே சார், தப்பாக எடுத்துக்காதீங்க, உண்மையை சொல்லிடுறேன். நீங்கள் கொடுத்த மெடிசன் பதினஞ்சு நாள் தான் எடுத்தேன், இன்னும் பதினஞ்சு நாள் எடுக்கல, அதை நான் கண்டினியூ பண்ணிவிட்டு விட்டுடுறேன் அப்படின்னு. அப்போது ஒருத்தர் வந்து நம்ம குரு கிட்ட வந்துட்டு குருவை சிக்கன் பிடிச்சிட்டோம் அப்படின்னா, உள்ளம் பெருங்கோயில் ஊனடம்பு ஆலயம்னு சுவாமிஜி சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, சித்தர்கள் எழுதி வச்சுட்டாங்க. ஆனால் நம்ம அதை உணர்ந்தோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகநாதன் ஐயா சொல், தேனுன்னா தித்திக்காது, நீ சுவைச்சாதான் தெரியும். அந்த மாதிரி நீ பண்ணாதான் உன்னுடைய அறிவுக்கு அது எட்டுனாதான் அது கரெக்டுன்றது தெரியும். அப்போது நம்ம ஃபாலோ பண்ணாதான் மற்றவங்க ஃபாலோ பண்ண முடியும். இங்கேயே ஒழுங்கு இல்லைன்னா அங்கேருந்து ஒழுங்கு வரும். அப்போது மூச்சு எப்படி நம்ம வந்து எழுந்தவுடனே பல்ல வளர்க்காம காஃபி டீ குடிக்க மாட்டோமோ, அந்த மாதிரி உடற்பயிற்சி பண்ணாமல் எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தால் தான் உடலுக்கு ஆரோக்கியமாக நம்ம இருக்க முடியும். என்னை ஒரு ரெண்டு நிமிஷம்லாம் கொடுத்ததுனால எனக்கு தெரிஞ்சதை பேசினேன். ப்ளஸ்ஸு இருந்தால் சொல்லுங்கள், மைனஸ் இருந்தால் நான் திருத்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.